Hello friends, welcome to Iyarkai Salem. இப்போ நாம் பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கண்பாளையம் அருகில் தாங்க. தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் தொலைவில் தாங்க உள்ளது. பாருங்கள், ஒரு ஏக்கர் விவசாய நிலம். நல்லா உங்களுக்கு பஞ்சாயத்து தார் ரோடை ஒட்டியே இருக்குது. ஒரு பக்கம் மண் சாலை, ஒரு பக்கம் தார் ரோடுங்க. பாருங்கள், எல்லாம் சோளம் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடங்க. மண் செம்மண் தாங்க. நல்ல அற்புதமான இடம். நிறையா பேர் ஒரு ஏக்கர் கேட்டிருந்ததுனால அவங்களுக்காக இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இதனுடைய விலையும் பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஏக்கர் வந்து முப்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க, குறைக்க வாய்ப்பு உள்ளதுங்க. நம்ம உடனடி செட்டில்மெண்ட்னா இன்னும் கூட கொஞ்சம் குறைக்கலாங்க. நல்ல ஒரு அற்புதமான இடங்க அது. அதேமாரி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். அதேமாரி உங்களுடைய நிலம், வீடு, தோட்டம், மனை ஏதாவது விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நாங்களே எங்கள் சேனல் மூலிமா வீடியோ எடுத்து உங்களுக்கு விற்பனை பண்ணித்தரோம். பாருங்கள், இந்த பக்கமும் ரோடு, பாதி மண் தடம், பாதி வந்து ரோடு. நல்ல ஒரு அற்புதம் அற்புதமான இயற்கை எழில் சூழ்ந்த இடங்க. ஒரு ஏக்கர் விவசாய நிலம் கேட்குறவங்களுக்கு இது நல்ல அற்புதமான இடங்க. நல்லா ரோடு மேலேயே இருக்குங்க, தார் ரோடு மேலேயே, பஞ்சாயத்து தார் ரோடு மேலேயே. இந்த இடம் பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஏன்னா இந்தமாரி ஒரு ஏக்கர் லேண்ட் வர்றது உடனே விற்பனை ஆகிடுங்க. விலையும் பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு லட்சம் தான் சொல்கிறாங்க, அதையும் குறைக்க வாய்ப்பு இருக்குங்க. இதில் வந்து இபி கனெக்ஷன் எதுவுமே கிடையாது, வெறும் எம்டி லேண்டு தாங்க அது. நன்றி, வணக்கம்.